எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நல்ல ஹெல்த்தியான முருங்கைக்கீரை வச்சு ஒரு சட்னி. எல்லா வீடுகள்லையுமே தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் எல்லா வீடுகள்லையுமே இந்த மரம் கட்டாயம் இருக்கும். ஈஸியாக கிடைக்கிற ஒரு கீரையை வச்சு நல்லா உடம்புக்கும் சரி எல்லா விதமான அயன், ப்ரோட்டீன், அதிகமான ஃபைபர், கால்சியம் எல்லாமே இருக்குது இந்த முருங்கைக்கீரையில். இதை வச்சு ஒரு சட்னி எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் எங்கள் தோட்டத்தில் எங்கள் மரத்துலேருந்து கொஞ்சம் முருங்கைக்கீரையை பறித்து எடுத்திருக்கேன். இந்த இவ்வளோ கீரை கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு நாள் மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி நான் காலையிலுக்கும் மதியானம் ரெண்டு வேளைக்கு நான் செஞ்சுருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையை கொஞ்சம் உருவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு வெங்காயம், இப்போ தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நான் ஒன் பை ஒன்று ஆட் பண்ணிட்டு போகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சம் மிளகு போட்டிருக்கேன். மிளகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, ஒரு ஏழுலேருந்து எட்டு வத்தல் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சாறு பூண்டு பற்கள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வசக்கிடலாம். நல்லா அந்த கரிஞ்சிடக்கூடாது, இல்லைன்னா கரு வாடை வந்துடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிட்டு இப்போ நம்ம ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். கொஞ்சம் ஜீரகம் போடணும். போட்டு நல்லா வசக்கிடுறேன். இந்த ஸ்டேஜில் வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், ஓரளவுக்கு வசங்கி வந்துட்டு இப்போ டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வதக்கணும். நல்லா ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் முருங்கைக்கீரையை உரி வச்சுருக்கோம்ல, ஒரு முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை போட்டிருக்கேன் நான். இது எப்படியும் ஒரு தாராளமாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்லாம். நான் வந்து ரெண்டு வேளைக்கு வச்சுருக்கேன். மத்தியானம் சூடான சாப்பாடுக்கும் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா போட்டு வசக்கிடணும். இப்போ ஒரு நிமிஷத்துலையே அப்படியே நல்லா முருங்கைக்கீரை வசங்கி வந்துடும். இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வசங்கி வந்த ஸ்டேஜில் நான் வந்து புளி போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு புளி போட்டு நல்லா வசங்கி லைட்டாக கிண்டி விட்ருங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய். தேங்காய் வந்து நிறைய கிடையாது, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி வச்சிட்டேன். நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். இப்போது வாணலியில் தாளிக்கிறதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வத்தல் போட்டு அரைச்ச அந்த சட்னியை போட்டு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு கிண்டி வந்துட்டுனா ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது வந்து தோசை, இட்லி, அதுக்கு அடுத்து சூடான சாப்பாடுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு சட்னி. தேங்காய் த தக்காளி இல்லாத டைமில் இதை ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடான தோசையோடு நான் முட்டை தோசை போட்டு என் ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா விலை மலிவாக கிடைக்கிற ஒரு முருங்கைக்கீரை நம்மளுக்கு உடம்புக்கு இவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லதாக இருக்குன்னா நம்ம ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். முருங்கைக்கீரையை வந்துட்டு நம்ம வாரத்தில் ஒரு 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 நாள் விட்டு ஒரு நாள் எடுக்கும் போது நம்மளுக்கு ஹீமோகுளோபின் ரொம்ப குறைவாக இருந்தால் நம்ம இந்த ஒரு ஃபுட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி. Thanks for வாட்சிங்.